Another one first one match Karaikudi Dinesh Memorial versus Plaster Warriors. ஸ்ட்ரைக்கில் மீமிசல் காலி, நான் ஸ்ட்ரைக்கில் மாது. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மணி. இந்த மேட்ச் 2 over. First over first one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, உடம்புல பட்டு தான் போயிருக்கு. கீப்பர் பாலுக்கு போயிருக்காரு. அதிகபட்சம் இந்த பாலில் சிங்கிளாக இருக்கும். எஸ், இந்த சிங்கிளோட இந்த மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க பிளாஸ்டர் வாரியர்ஸ். பாலோட செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சூப்பராக போட்டிருக்காரு. திருகல் பந்து, ஆஃப் ஸ்பின் வேரியேஷன், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே மணி. தேர்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. கேப்பில் ரெண்டு ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா ரெண்டு பேட்ஸ்மேனுமே ரன்னிங் பிட் இந்த விக்கெட் பாஸ் ஆகக்கூடிய பேட்ஸ்மேன் ஃபீல்டர் குயிக்கராக வந்துட்டாங்க. அதன் காரணமாக இங்கே ஸ்டாப் ஆயிருக்காங்க. ஒரு ரன். பாலோட ஃபோர்த் ஒன் ஒயிடுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க, ஒயிடு கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் ஒன் ஃபுல்லாக மறிச்சு நின்னாரு. பால் சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்ல டேக்கனுங்க. லயனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு போணுச்சு, டிஸ்டன்ஸ் போகலை. போன பாலில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஃபீல்டர் பந்தை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே லைனுக்கு வெளியில் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து லைனில் கேட்சை பிடிச்சிருக்காரு. ஸோ அதன் காரணமாக ரெண்டு பேர் டிஸ்கஸ் பண்ணிட்டு செக் பண்ணிட்டு அதை 6 கொடுத்துருக்காங்க. ஸோ கமெண்டில் சொல்லுங்கள் வியூவர்ஸ், ஸோ இந்த மாதிரி நடந்தால் என்ன டிசிஷன் கொடுக்கணும், என்ன கொடுத்தா நல்லாயிருக்கும், அபிஷியலான ரூல்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இருக்கிறதுலே நேருக்கு நேர் தான் லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸு. ஆனால் இப்போதைக்கு காற்று ஃபேவராக அடிச்சுக்கிறதுன்னு சொல்லலாம். கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். காலி சரியான பாஸ்ட்டாக வந்திருக்காருங்க. 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணிட்டு போயிருக்காரு. இதுவும் கேப்பில் தான் போயிருக்கு. ஃபீல்டர்ஸ் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காருங்க. இந்த முறை ஒரு ரன் தான் ஓடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பால் ஒரு ரன், நல்ல ஃபீல்டிங், குயிக்கராக வந்திருக்காரு. முதல் ஓவருக்கு 12. செகண்ட் ஓவர் பட குணா ஃபுல் டாஸ் பால் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. பாயிண்டில் பால் ஃபாஸ்ட்டாக தெரிச்சு போய்க்கிறதுக்கு ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. ஃபாஸ்ட்டாக வந்திருக்காங்க. நல்ல running again 2 run. Second one mini helicopter மாதிரி ஆடினாரு. அங்கே கேப்பில் போயிருக்கு. ரெண்டா, எஸ் ரெண்டு ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இதையும் ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்துருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு ரன். ஃபோர்த் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. மைண்ட் செட் போட்டு போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அது ரெண்டு ஓடிடுறாங்களா? ஐயோ, அந்த எண்ணில் பாதி வந்துட்டு திருப்பி போயிட்டாருங்க. ஒரு ரன்னோட நோ சொல்லிட்டாரு காலி. சைக்கை தக்க வைக்க நினச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. இங்கே குணா டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் தெரிச்சு போய்க்கிறதுக்கு லாங் ஆஃபில் ஃபீல்டர் நல்ல சூப்பரான த்ரோவை அடிச்சிருக்காருங்க. ஆனால் பிடிச்சி அடிக்கலை, குயிக்கராக அதுக்குள்ளே உள்ளே போயிட்டாங்க. இந்த ரெண்டு ரன்னோட ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. எந்த விக்கெட்டையும் கொடுக்காம ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஆடி இருக்காங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 21 அடிச்சிருக்காங்க. 22 டார்கெட் காரைக்குடி. 22 டார்கெட் அப்படிங்கிற மேலே இந்த சைடும் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் காலி. நான் சைக்கிள் அஜய் ஃபஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ண Raj dive Raj first one ஒயிடுன்னு நினைக்கிறேன், ரொம்ப விலகி போயிருக்கு. எஸ், அம்பேர் தான் கொடுத்துருக்காங்க wide. First one reball step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் அங்கே பவுண்ட்ரியாக விட்டு பிடிக்க பார்த்தாரு, ஆனால் பவுண்ட்ரி போயிடுச்சு. ஃபஸ்ட்டு பால்லே ஒரு பவுண்ட்ரி அண்ட் ஒய்டை சேர்த்து முதல் பாலுக்கு 5 ரன் கணக்காயிருக்கு. ரிமைனிங் இருக்க 11க்கு 17. நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து உருட்டியே விட்டாருங்க. ரொம்ப லோ கெப்டாக வந்துச்சு, அதன் காரணமாக டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார், ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஒய்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு திருகல் பந்து உடம்புல பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், ஆல்ரெடி ஒரு 1 பவுன்ஸ் கொடுத்த காரணத்தினால நோ பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காருங்க ராஜ், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு திருகல் பந்து அதை எடுத்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் லாங் ஆஃபில் விட்டு பிடிக்க பார்த்த பந்து 2 ஓடிடுறாங்களா? இந்த எண்ணில் பிடிச்சி அடித்தாலும் உள்ளே வந்துடுவார்னு நினைக்கிறேன். ரொம்ப ஸ்லோவாக வந்துருச்சு த்ரோ, அதன் காரணமாக 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து காலில் பட்டு போயிருக்கு, மாதுவே விரட்டி போயிருக்காருங்க. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆகுறாங்களா? பிடிச்சா அடிக்கலாம்னு நினைக்கிறேன். உள்ளே வந்துட்டார், அடிச்சிருந்தாலும் விக்கெட் கன்சிடர் ஆகிருக்காது. இந்த ஒரு ரன்னோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட ஒரு யங்ஸ்டர் அமுதனை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய விஷயம் பேசிட்டு வந்திருக்காரு மாது. யங்ஸ்டர் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். 6க்கு 11. ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்டிட்டு போயிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. 2க்கு ரஷ் பண்ணுறாங்களா? ஃபீல்டை விரட்டி வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி ராஜ் வந்தாருங்க. நல்ல ஃபீலிங்கை போட்டால் இருந்தாலும் இங்கே 2 ஓட்டாங்க. நல்ல ரன்னிங் அப்படின்னு தான் சொல்லணும். பாலோட second one white, no ball கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோ அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ முக்கியமான நேரத்தில் தப்பு பண்ணிட்டாரு. 5க்கு 8 செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அம்பேரே ஓடியான்ட்டாருங்க. ஸோ ரொம்ப மைனூட்டாக இருந்த காரணத்தினால செக் பண்ணி தான் கொடுப்பாங்க. செக் பண்ணிட்டு ஒயிட் கொடுத்துட்டாங்க. போன பால் ஒரு white. Next one step out பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ஆறான்னு பார்த்தா எஸ், கமிட்டி கொட்டகையிலே போய் விழுந்திருக்குங்க. சரியான 6 விண்டை பயன்படுத்தி அடிச்சிருக்காரு. இந்த டோர்னமெண்ட்டில் நேருக்கு நேர் அடிக்கப்பட்ட மிகப்பெரிய 6. நெக்ஸ்ட் ஒன் அகைன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இதுவும் கண்டிப்பாக கிளியர் பண்ணும். எஸ், நேருக்கு நேர் பேக் டு பேக் 2 சிக்ஸோட இந்த மேட்சை முடிச்சிருக்காரு. First second round match USILANGULAM versus RKCC Iluppakudi. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓவர் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ போன மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போன சிவா அண்ட் மாரிஸ் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த மேட்ச்சில் ஹைட்மேன் பிரசன்னா உசிலங்குளத்துக்கு ஜாயின் ஆகிருக்காரு. உசிலங்குளத்துக்காக ஒன் அண்ட் ஒன்லி ஓவர் போட ஹைட்மேன் பிரசன்னா. ஸ்ட்ரைக்கில் Siva. First over first one ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் அங்கே ஃபீல்டில் தேவா இருக்கார். அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்ல தடுப்பாளரால் தடுக்கப்பட்டு
உடம்ப போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. எப்போவுமே கீப்பிங்கில் ஃபுல் எஃபோர்ட் போடக்கூடிய கார்த்தி ஒரு ரன். ஃபர்ஸ்ட் ஒன் மேட்ச்சில் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருந்தா மாரிஸ் இந்த முறையும் அடிச்சிருக்காருங்க. சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸு கண்டிப்பாக இருக்குங்க. தாண்டி போயிருக்கு 6. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே போன மேட்சை போலவே இந்த மேட்ச்லையும் மாரிஸ் பேட்லேருந்து சூப்பர்வான ஒரு 6. தேர்ட் ஒன் ஒரு ஸ்லோயர். அங்கே பிகைன் த ஸ்டம்பில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். பால் குத்தி டிவேட் ஆகும். சூர்யா விரட்டி வந்திருக்காரு. நல்ல ஸ்டாப், ஒரு ரன். பாலோட ஃபோர்த் ஒன் குத்தன இடத்துலேருந்து எக்ஸ்ட்ரா பவுன்ஸ். பின்னாடி இந்த ஃபீல்டர் சொல்லலாம் கார்த்தி பாலுக்கு வந்திருக்காரு. அகைன் ஒரு சிங்கிள்.
அனை நண்பரின்
போன பால் ஒரு வீடு போயிருக்கு. ஃபிஃப்த் ஒன் ரீ பால் சுற்றிருக்கான ட்ரை குயிக்கராக போட்டிருக்காருங்க. சரியான பேஸு இந்த முறை பிரசாந்த் கையிலேருந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே கார்த்தி நல்ல எஃபோர்ட்டு போட்டு பார்த்தாரு. ஆனால் பின்னாடி இருந்த கார்த்தி தாங்க பாலை ஸ்டாப் பண்ண முடிஞ்சுச்சு. எக்ஸலண்ட் எஃபோர்ட் ஃப்ரம் கார்த்தி. சூப்பராக ட்ரை பண்ணி பார்த்தாரு, பால் தாண்டி போயிடுச்சு. இந்த ஒரு ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
போட்டு போட்டு.
டார்கெட் அப்படிங்களா மேலே ஓடிங் பேட்ஸ்மனா ஹைட் மேன் பிரசன்னா ஸ்ட்ரைக்லையும் நான் ஸ்ட்ரைக்கில் காமராஜ் இருக்க போகிறாரு. அதே மாதிரி இந்த பக்கம் பிரசன்னா ஜாயின் ஆனா அந்த பக்கம் box to box Ranjith join ஆயிருக்காரு இலுப்பக்குடி பக்கமாக. கண்டிப்பாக இந்த பேட்டில் நல்லா இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஸ்ட்ரைட்டாகவே ஒயிட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒயிட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் உடம்புல போட்டு ஓடி இருக்காங்க. ரெண்டு ரஸ் பண்ணுறாங்களான்னு பார்த்தா பிரசன்னா ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காரு. நிற்க வச்சு மாறுறாங்களா? தெளிவாக வந்திருக்காருங்க அங்கே ஒயிட்டு. அதன் காரணமாக ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டாக மாறி இருக்குது. ஸோ காமராஜ் ரன் அவுட்டில் பறி போகுது அவரோட விக்கெட். அவரோட செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் நல்லா டேக்கணுங்க. லயனில் வச்சு சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு பிரசன்னா. அவரோட விக்கெட்டை இங்கே பறி போகுது. பேக் டு பேக் 2 விக்கெட் இழக்கிறாங்க USILANGULAM. ஃபோர்த் ஒன் பெருசாட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காருங்க ரஞ்சித். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
பவுலிங்கா மற்றும் ஒரு பந்து நல்ல முறையில்
நெக்ஸ்ட் ஒன் பவுலர் தலைக்கு மேலே போயிருக்கு. ரெண்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு ஒயிட்டு. அதன் காரணமாக ஸ்டாப் சொல்லியிருக்காங்க. இந்த பால் ஒரு ரன்.
ஒரு சிறந்த
இன்னும் இருக்க 2 பாலுக்கு 9. 2 பாலையும் அடிக்கணும். ஆட முடியுதான்னு பார்க்கலாம். ரஞ்சித்தோட நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து டாட் பால் கொடுத்துருக்காங்க. கடைசி ஒரு பாலுக்கு 9. Legal delivery is enough.
நோ பால்க்கான ஒரு அப்பீல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு நோ பால் சொன்ன காரணத்தினால நிற்க வச்சு மாற பார்க்குறாங்களா, கீப்பர் விக்கெட்டாக மாற்றிட்டார்.
அங்கு நல்ல ஒரு தடுப்பாளர்.
இந்த பால் ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டாக மாறி இருக்கு. செகண்ட் பவுன்ஸ், அதன் காரணமாக போன பால் நோ பால் போயிருக்கு. மேட்ச்சில் ட்விஸ்ட் ஏற்படுத்துகிறாங்களான்னு பார்க்கலாம். லீகல் டெலிவரிஸ் எனாஃப் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நோ பால் காரணமாக கடைசி 1க்கு 7. ஸோ 7 கம்பல்சரி அடித்தா மட்டும்தான் இங்கே உசிலங்குளத்துக்கு அடுத்த சுற்றுக்கு முன்னேற முடியும், விக்கெட் வித்தியாச கணக்கு சொல்லும்போது. ஸோ நெக்ஸ்ட் பேட்ஸ்மனாக எங்கள் குணால். லாஸ்ட் ஒன் மோர். உடச்சு போட்ட பால் தெளிவாக அடிச்சிருக்காரு. நோ பால்க்கான ஒரு அப்பீல் செக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ 6 போயிருந்தாலும் இங்கே விக்கெட் வித்தியாசத்தில் மேட்சை வின் பண்ணுறாங்க இலுப்பக்குடி ஹாலக்குப்புறம் உசிலங்குளம் அப்படின்னு தான் சொல்லணும்.
6 ரன்கள்.
ஸோ இந்த மேட்ச்சில் வின் பண்ண முடியல.
ஆட்டம் சமநிலையில.